ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி இலை, பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை இயற்கையான முறையில் சுத்தம் செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம உடலில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்ற எத்தனையோ முறைகள் வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இயற்கையான வழிமுறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் நல்ல பலன் வந்து கொடுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கை வழிமுறைகள்னால்தான் எப்போவுமே வந்து பக்க விளைவுகள் வராது, உடல் ஆரோக்கியம் மட்டுமே வந்து மேம்படும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ரெமடியை நீங்கள் 15 நாளைக்கு ஒரு முறை வந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. உங்கள் உடலில் சேர்ந்துள்ள ஒட்டுமொத்த கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குது. இப்போ உடலை ஏன் சுத்தம் செய்யணும் அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் தங்கக்கூடிய நச்சு கிருமிகள் எல்லாமே சிறுநீர் மூலமாகவோ மலம் மூலமாகவோ வியர்வை மூலமாகவோ வெளியேறிடும். ஆனால் சில சமயங்களில் இந்த நச்சு கிருமிகள் வெளியேறாமல் நம்ம உடல்லையே பார்த்தீங்கன்னா தங்கி இருக்கும். இதனால் இந்த நச்சுத்தன்மைகளோட வீரியம் வந்து இன்னும் அதிகரிக்குங்க. நச்சுத்தன்மை அதிகரிக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் வந்து வரும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடலால் உறிஞ்சப்பட்டு மிச்சம் இருக்கக்கூடிய கழிவுகள் பார்த்திங்கன்னா மலம் வழியாகவோ சிறுநீர் வழியாகவோ வியர்வை வழியாகவோ வெளியேறிடும். ஆனால் சில சமயங்களில் இது வெளியேறாதுங்க, அங்கங்கே உடலில் வந்து தங்கி இருக்கும். அப்படி உடலில் தங்கி இருக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், செரிமான கோளாறு, அதிக உடல் பருமன், ரத்தம் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குங்க. அதனால் எப்போ உங்களுக்கு உடல் சோர்வாக இருக்கோ அப்போ உங்கள் உடல் வந்து சுத்தப்படுத்தணும். ஏன்னா உடல் சோர்வு தான் முதன்மையான அறிகுறிங்க. மலச்சிக்கல், உடல் சோர்வு இருந்துச்சு அப்படின்னா உடனே இந்த ரெமடியை வந்து ஃபாலோ பண்ணுங்க. உடல் வந்து உங்களுக்கு சுத்தமாயிரும், அதோட சுறுசுறுப்பாகவும் ஆயிரும். உங்கள் உடலை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த ரெமடியை ரெடி பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம உடலை இயற்கையாகவே வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இலை தான் இந்த கொத்தமல்லி இலைங்க. பச்சை நிற காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரிஷன் வந்து நிறையவே இருக்கும். இதில் கலோரிஸ் வந்து குறைவாக தாங்க இருக்கும். பச்சை நிற காய்கறிகளில் அதிகமாக சாப்பிட்டாலே நிச்சயமாக நச்சு கிருமிகள் எல்லாமே வந்து வெளியேறிடும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அந்த கொத்தமல்லி இலையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ அப்புறம் நார்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரிஷனும் இதில் இருக்குங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்கள் உடம்புல மூளை முடுக்கலில் தேங்கியுள்ள நச்சு கிருமிகள் ஒட்டு மொத்தமாக வந்து வெளியேறக்கூடிய தன்மை அந்த கொத்தமல்லி இலையில் இருக்குதுங்க. இது உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்தும். இந்த கொத்தமல்லி இலையோட இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா பூண்டுங்க.
இந்த பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டும் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரிஷன் நம்ம உடலை வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா நச்சு கிருமிகளையுமே வந்து வெளியேற்றிடும். அது மாதிரி மலம் மூலமாகவோ நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக இருக்க வைக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. ரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள், ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புக்கள், குடலில் தேங்கியுள்ள அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு இருக்குது. ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த கொத்தமல்லி இலையவும் 2 பூண்டு பற்களையும் ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் இந்த இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிக்கோங்க. அந்த மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இல்லை சின்ன சின்ன பூச்சிகள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இலையை வந்து நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். அந்த பூண்டு பற்களுமே வந்து 1 2 தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணியில் இதை வந்து கொதிக்க வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 பல் பூண்டை நல்லா 1 2 தட்டி போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. தண்ணியும் பாருங்கள் வத்திருக்கு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். மல்லி இலையும் பூண்டும் நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியோட கலரே பாருங்கள் நல்லாவே மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாங்க. இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டாலே போதும். இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய ஒட்டுமொத்த உடலையும் சுத்தம் செய்யும். அது மட்டும் இல்லை, உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், மலக்குடலை வந்து நல்லா சுத்தப்படுத்துங்க. அதனால் வந்து உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு மேம்படும். இதோட நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வாக்கிங் போனாலே உங்கள் வியர்வை மூலமாக நச்சுக்கள் வந்து வெளியேறிடுங்க. மலக்குடல் இயக்கத்தை வந்து தூண்டிவிடும். இதனால் பார்த்தீங்கன்னா மலம் கழிப்பதில் எந்த சிக்கலுமே இல்லாமல் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு மலம் கழிக்கிறதுக்கு முடியுங்க. செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்யும், மன அழுத்தம் வந்து குறையும், எலும்புகளை வந்து நல்லா திடப்படுத்தும். அதனால் டெய்லியும் வந்து ஒரு அரை மணி நேரமாவது வந்து வாக்கிங் போங்க. அப்புறம் நச்சு கிருமிகள் பார்த்திங்கன்னா உடலை தங்க
தங்காமல் விரட்டி அடிச்சிரும் இந்த ரெமடி வந்து. அப்புறம் ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா அதிகரிக்குங்க. உடலுக்கு நல்ல எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த ரெமடி. நச்சுக்கள் நம்ம உடலில் அதிகம் தங்கி இருந்தாலே உடல்நல பாதிப்புகள் அதிகம் வரும். அதனால் நச்சுக்கிருமிகள் நம்ம உடலை தேங்காமல் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை, எளிய ரெமடியை வந்து ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நல்ல ரிசல்ட் தரும். 15 நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதும். உங்கள் உடலில் எந்த ஒரு நச்சு கிருமிகளும் தங்க விடாமல் உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.